இந்த வருடம் 2024ஆம் ஆண்டிற்கான TET exam ஆசிரியர் தகுதி தேர்வு எப்போது நடைபெறும்? இது தொடர்பான ஒரு அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்காங்க. அதுதாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான அறிவிப்பு இந்த வருஷம் ஏப்ரல் மாதமே வெளியாகும்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் இதுவரைக்கும் எந்த ஒரு அறிவிப்புமே வெளியாகாமல் அப்படியே இருக்குது. ஏன்னா அப்படி வெளியிட்டிருந்தாங்கன்னா ஜூலை மாதம் எக்ஸாமே நடந்திருக்கணும். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு அறிவிப்புமே வெளியிடலை. இதற்கிடையில் TET exam தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TET எக்ஸாமில் பங்கேற்கக்கூடிய மாணவர் மாணவியர்களின் விடைத்தாள்களை ஸ்கேன் செய்கிறது, தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கான பணிகள் இதெல்லாம் மேற்கொள்வதற்கு ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டிருக்கு. அதாவது டெண்டர் விட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த முறை ஆன்லைன் வழியாக எக்ஸாம் நடைபெறாமல் OMR sheet வழியாக எக்ஸாம் நடக்கிறதுக்கான அந்த விடைத்தாள்களை ஸ்கேன் செய்வதற்கான பணிகளுக்கு டெண்டர் கோரப்பட்டிருக்கு. இது ரெண்டும் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதம் இறுதிக்குள் TET எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த TET exam வர நவம்பர் மாதம் நடைபெற அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.